கடந்த சில தினங்களாக சமூக வலைத்தளங்களில் பயங்கர ட்ரெண்டாகி கொண்டிருப்பது kamal மற்றும் ஸ்ரீவித்யாவின் நிறைவேறாத காதல் கதை தான். srividya மலையாள பேட்டி ஒன்றில் கமலுடன் இருந்த காதல் முடிவை பற்றி காரணத்தை சொல்லி, மற்றொரு பக்கம் தமிழ் சேனல் ஒன்றில் kamal தன்னுடைய முதல் காதலி ஸ்ரீவித்யாவை குறிப்பிட்டது பெரிய அளவில் பேசப்பட்டது. மேலும் இருவருக்கும் என்ன உறவு இருந்தது என்று ஒரு தெளிவு பொதுமக்களுக்கு கிடைத்திருக்கு. kamal ஸ்ரீவித்யாவை காதலித்து ஏமாற்றி விட்டார். ஸ்ரீவித்யாவை காதலித்து கொண்டிருக்கும் பொழுதே வாணி கணபதியை திருமணம் செய்து கொண்டார் என நிறைய விஷயங்கள் உலா வந்து கொண்டிருந்தது. உண்மையில் kamal ஸ்ரீவித்யாவை திருமணம் செய்ய நினைத்து அதற்கு ஸ்ரீவித்யாவின் அம்மா தான் முட்டுக்கட்டை போட்டு அவர்களிடையே காதல் தோல்விக்கு ஆளாகியிருக்காங்க. srividya உடனான காதல் பிரிவிற்கு பிறகுதான் kamal வாணி கணபதியை திருமணம் செய்து கொண்டாரு. அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடுனால ரெண்டு பேருமே விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. அதன் பின்னர் சரிதாவை திருமணம் செய்து கொண்டு 2 குழந்தைகளை பெற்ற பிறகு விவாகரத்து செய்து கொண்டார். அதன் பின் கௌதமியுடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்தார் என எல்லோருக்குமே மீடியாவுக்கு வெளிப்படையாக சொல்லப்பட்டது. ஆனால் காதல் பிரிவுக்கு பிறகு srividya தன்னுடைய சொந்த வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க என வெளியில பேசப்படவே இல்லை. srividya கமலுடன் பிரேக்கப்புக்கு பிறகு பிரபல இயக்குனர் பரதனை காதலித்து இருவருக்குள் ஏற்பட்ட விரிசலுக்கு பிறகு பரதன் ஸ்ரீவித்யாவை பிரிந்துவிட்டு நடிகை லலிதா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பரதனை பிரிந்த பிறகு srividya ஜார்ஜ் என்பவரை காதலித்து இவர்களின் காதலுக்கு வீட்டுக்கு பயங்கர எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. வீட்டை எதிர்த்து கொண்டு இயக்குனர் ஜார்ஜை திருமணம் செய்து கொண்டாங்க. ஜார்ஜ் மற்றும் ஸ்ரீவித்யாவுக்கு ஒத்து போகாத காரணத்தினால ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. திருமணத்தை மீறிய உறவு விவாகரத்துக்கு பிறகு srividya மீண்டும் பரதனுடன் உறவை ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய நெருங்கிய தோழியின் கணவராக இருந்தாலும் பரவாயில்லை, பழைய காதலை புதுப்பித்து மிகப்பெரிய தவறு செஞ்சிருக்காங்க. பரதன் இறக்கும் வரை srividya மற்றும் லலிதா இருவருடனுமே வாழ்ந்திருக்காரு. பல தரப்பட்ட உறவு முடிவுக்கு பிறகு சினிமாவை மட்டுமே நம்பி வாழ்ந்த srividya 2006ஆம் ஆண்டு புற்றுநோய் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துட்டாங்க.